Guys, post office டிபார்ட்மெண்ட்லேருந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க்லேருந்து டேரெக்டாக இது கொடுத்துருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் கேடரில் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி நைன்த் அக்டோபர் வரைக்கும் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட பேசிக் பே வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் வரைக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதிலாமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, emergency job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க்லேருந்து டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி நைன்த் அக்டோபர் வரைக்கும் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Three hundred and forty eight vacancy கிட்டக்க கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேட் வாரியாக எல்லா வேக்கன்சியும் ஸ்ப்ளிட் அவுட் பண்ணியே கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி இருக்குது. So India post payment bank நம்ம தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒர்க் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த ஜாபோட ஒர்க் என்ன, ப்ரொஃபைல் என்ன, நேச்சர் ஆஃப் ஜாப் என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக செக் பண்ணிக்கிங்க. எக்ஸிக்யூட்டிவ் கேடரில் டுவெண்ட்டி இயர்ஸ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏதாச்சும் ஒரு டிகிரி முடித்தவங்க எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க guys. Any degree like arts, science, B BTechs அந்த மாதிரி எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் ஓகே, நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலே எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே அவங்க கேட்கல, ஓகேங்களா. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். பேசிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சம் அலவன்ஸ் இருக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெரிட் பேஸ் பண்ணி செலக்ட் பண்ண போகிறாங்க. அதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மார்க்கை வச்சு செலக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களோ அந்த மார்க்கை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் லிஸ்ட்டே ஆவீங்க. ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க, அதை கூட நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃபீஸ் டீட்டெயிலுமே இங்கே செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு லீவ் என்ன மாதிரி இருக்கும், தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா other terms and conditions, so அதெல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சம் ஜென்ரல் இன்ஃபர்மேஷனுமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் இங்கே ஹெல்ப்லைன் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை கூட வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த லொக்கேஷனில் இருக்குன்றதையும் வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கே இருக்குன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
So இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, கடலூர், கரூர், திருச்சி, திருவாரூர், உடையார்பாளையம், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், மானாமதுரை, தல்லாக்குளம், தேனி and Charing Cross, Salem, Tiruvannamalai, Kumbakonam, Thanjavur, Chidambaram. So இந்த லொக்கேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து வேகன்சி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆன்லைனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கூட கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.